فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியிலே திருமறை Quran உடைய விளக்கம் என்ற பெயரிலே நுழைந்துவிட்ட கட்டுக்கதைகளை நாம் பார்த்து வருகிறோம். அதுல ஒரு கட்டுக்கதை என்னவென்று சொன்னால், திருமறை Quran இல் இரண்டு வசனங்கள், இரண்டாவது சூறாவுல 154வது வசனம், மூணாவது அத்தியாயத்துல 169வது வசனம். இந்த இரண்டு வசனத்தையும் மேலோட்டமாக தவறாக சில பேர் விளங்கி கொண்டு இந்த வசனத்தை ஒட்டி நிறைய கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதாவது இந்த இரண்டு வசனங்களும் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத், அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று நீங்கள் சொல்லாதீர்கள். பல் அஹ்யாவுன், மாறாக அவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள். வலாக்கின் லா தஷூரூன், இதை நீங்கள் உணர மாட்டீர்கள். இது 254வது வசனம். இதே கருத்துப்பட 3:169 என்ன சொல்லப்படுதுன்னா, வலா தஹ்சபன்னல்லதீன குதிலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என்று நினைக்காதீர்கள். அதுல சொல்லாதீர்கள் வருது, இதுல நினைக்காதீர்கள். பல் அஹ்யாவுன், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். இன்த ரப்பிஹிம், தங்கள் இறைவனிடத்திலே யுர்ஸகூன், உணவளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு வசனங்களும் அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்படுறாங்க இல்லையா, அவங்க இறந்து போனதை நினைக்காதீங்க, உண்மையிலே அவங்க உயிரோடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு இந்த வசனங்கள் சொல்லு. இந்த வசனங்களை வைத்துக் கொண்டு விளக்க உரை என்ற பெயரில நிறைய கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். என்ன கட்டுக்கதை என்று கேட்டா, இறந்து போனவங்களை உயிரோடு நல்லா சொல்றான்ல, உயிரோடு இருக்கிறார்கள் என்ன அர்த்தம் தெரியுமா? நம்ம பேசுறத கேட்கிறார்கள். நம்ம அவர்களை ஒரு சபையில நினைவு கூர்ந்தோம்னு சொன்னா அந்த சபைக்கு அவங்க வர்றாங்க, அவங்களை புகழ்ந்து பாடணும்னு சொன்னா அந்த இடத்துல அவங்க ஆஜராகுறாங்க. உயிரோடு இருக்கிறார்கள் வந்ததுக்கு என்ன அர்த்தம் செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த உலகத்துல நடமாடி கொண்டிருப்பதாக அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த நம்பிக்கை அடிப்படையில தான் நம்மிடத்துல சில மூடத்தனமான செயல்கள் கூட பரவி இருக்கிறது. இப்ப மௌலுது என்று ஒரு பாடலை படிப்பாங்க, நபிகள் நாயகத்தின் பெயரால் மௌலுது என்று படிக்கிறாங்க.
ஏன் படிக்கிறீங்கப்பான்னு கேட்டா, மௌலிது படிக்கிற அந்த சபைக்கு நபிகள் நாயகம் வருவாங்க. நபிகள் நாயகம் அந்த மௌலிது படிக்கிற சபையில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா, ரொம்ப மலர்லாம் அதிகமா ஜோடனை பண்ணி மலர் வாசம் அப்படியே கமழ்ந்துகிட்டு இருக்கு. நபிகள் நாயகம் வரக்கூடிய அந்த சபை அப்படி வாசம் மனமா இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அந்த நபிகள் நாயகம் அவர்கள் அந்த மௌலிது ஓதுகிற சபையில ஆஜராவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன அடிப்படைங்கிறீங்க? அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவங்களுக்கு இந்த நிலைன்னா நபிமார்களுக்கு மேம்பட்ட நிலையில் இருப்பாங்க, கண்டிப்பா அவங்க உசுரோட தான் இருக்கிறாங்க, அவங்க வருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இறந்து போனவர்களுக்காக செய்யற சடங்குகள் இருக்கு பாருங்க, அது கூட எந்த அடிப்படையில் செய்யறாங்கன்னு கேட்டா, இறந்து போன ஆவி இந்த உலகத்துக்கு வரும் அப்படிங்கிற அடிப்படையில தான் நிறைய சடங்குகள் எல்லாம் செய்யறாங்க. நீங்கள் சில பாத்தியாக்கள் சில சம்பிரதாயங்களை செய்ய தவறினால் அந்த ஆவி வந்து சுத்திக்கிட்டே இருக்கும், அது திருப்தி அடையாது. அந்த ஆவி அது பாட்டுக்கு தெரு தெருவா அலைஞ்சுக்கிட்டு இருக்கும், அதனால நமக்கு இடைஞ்சல் பண்ணும், ராத்திரில வந்து கதவை தட்டும். இப்படி எல்லாம் இந்த இறந்து போன உயிர்கள் இந்த உலகத்துக்கு திரும்பி வரும்ன்றத அந்த நம்பிக்கைக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வசனத்திற்கு அவங்க கொடுக்கிற வியாக்கியானங்கள் தான். இந்த வசனம் அதை சொல்லல. இந்த வசனத்தை மேலோட்டமா பார்த்தாலும் விளங்கும் என்ன சொல்லுதுன்னு, ஆழமா முன்ன பின்ன சிந்திச்சு பார்த்தால் கூட இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு விளங்கும். ஆனாலும் இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் இறந்து போனதா தெரிஞ்சா கூட அவங்க உசுரோடு தான் இருக்கிறாங்க, அதாவது நடமாடுறாங்க, இதை வைத்துக் கொண்டு அவங்கள்ட்ட துவா செய்யலாம், கேட்கலாம், கூப்பிட்டா வருவாங்க என்றெல்லாம் பலவிதமான ஒரு சிந்தனைகளை அவங்க வந்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது சரியா? உண்மையிலே அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவங்களுடைய உயிர் நிலை என்ன, நபிமார்களுடைய உயிருடைய நிலை என்ன, அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்படாம நல்லடியார்களா மூத்தா போறாங்கல்ல அவங்களுடைய உயிருடைய நிலை என்ன, கெட்டவர்களா மூத்தா போறாங்கள அவங்களுடைய நிலை என்ன, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவர்களாக நிரந்தர நரகத்துக்குரியவர்களாக மூத்தாகிறாங்களே அவங்களுடைய உயிர் போய் என்ன நிலைக்கு ஆகுது, நம்ம இறந்து போன பிறகு இந்த உயிர் எங்க போகுது, இந்த விஷயங்களை கரெக்டா தெரிஞ்சு வச்சிருந்தோம்னு சொன்னா இந்த கட்டுக்கதைகள் நம்ம நம்ப தேவையே இல்லை. எல்லாத்துக்கும் குழப்பம் என்னன்னு கேட்டா, ஒவ்வொருத்தருடைய உயிர்களும் எங்க இருக்கும், அது எங்க கொண்டு வைக்கப்பட்டிருக்கிறது, அது இந்த உலகத்துக்கு வருமா, வரும்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இது விஷயமான ஒரு தெளிவான ஆய்வு நமக்கு இருக்குமேயானால், தெளிவான விளக்கம் இருக்குமேயானால் நமக்கு எல்லா குழப்பமும் தீர்ந்துவிடும். இந்த வசனம் நேரடியாக சொல்வது எதை சொல்லுது? அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை பற்றி பேசுது. முதல்ல அதை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நபிமார்களுடைய உயிரை பற்றி மார்க்கம் என்ன சொல்லுது, அவங்க உயிர் எங்க வைக்கப்பட்டிருக்கிறது, சாதாரணமா நல்ல சாலிகான அடியார்களா இருந்தா அவங்க உயிர் எங்க போய் இருக்கிறது, முஸ்லீம்லே கெட்ட முஸ்லீமா இருந்தா அவனுடைய உயிர் எங்க கொண்டு வைக்கப்படுகிறது, காபிர்களுடைய உயிரா இருந்தால் அது எங்க கொண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் Quran Hadhees அடிப்படையில நாம தெளிவா ஆய்வு பண்ணி கொண்டோம்னு சொன்னா நிறைய குழப்பங்கள், நிறைய மூட நம்பிக்கைகள் இருந்து நம்ம தப்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, இந்த 2 154 எடுத்துக்கிறோங்க.
வெளியில எல்லாம் ஆதாரம் தேட வேணாம். அந்த வசனத்தையே சரியா பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க சொல்ற அர்த்தம் இல்லைன்னு விளங்கிக்கலாம். அது எப்படி இருக்குன்னு பாருங்க. வலா தகூலு, நீங்கள் சொல்லாதீர்கள், லிமை யுக்தலு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவரை பற்றி நீங்கள் சொல்லாதீர்கள், அம்வாத்துன், இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், பல் அஹ்யாவுன், மாறாக உயிரோடு உள்ளனர். இது வரைக்கும் அவங்க பாத்துறாங்க. அதுக்கு அடுத்து அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், வேற அர்த்தம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அற்புதமான ஒரு வார்த்தையை அதுக்கு பக்கத்துல போட்டு அந்த தப்பான அர்த்தம் வரக்கூடாதுன்னு சொல்லி முறியடிச்சிருக்கிறான் அல்லாஹ். அதை கவனிக்கிறது இல்ல. உயிரோடு இருக்கிறார்கள், வலாக்கின் லா தஷூரூன் என்றாலும் அதை நீங்க உணர முடியாது. நீங்க விளங்கி வச்சிருக்கிற உயிர் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு உயிரோடு இருக்கிறார்கள்னா எந்த உயிர்? நீங்கள் விளங்கி வச்சிருக்கிறீங்களே, வருவாங்க போவாங்க சாப்பிடுவாங்க உங்கள்ட்ட பேசுவாங்கன்னு, அந்த உயிர் கிடையாது. அதை நீங்க விளங்க மாட்டீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நாம விளங்கி வைத்திருக்கிறோமே அந்த அர்த்தத்தில் அவர்கள் உயிரோடு இல்லை, உயிரோடு இருக்கிறாங்க, ஆனா நீங்க நினைக்கிற அர்த்தத்தில் இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க நினைக்கிற அர்த்தத்தில் இல்லைன்னு சொல்லி இருக்கும் பொழுது அதை மட்டும் அப்படி தனியா ஓரம் கட்டி விட்டு உயிரோடு இருக்கிறார்கள், உயிரோடு இருக்கிறார்கள் சொல்றோம். உயிரோடு இருக்கிறார்கள் நாம நம்ம அல்லாஹ் சொல்ற நம்பித்தான் ஆகணும். அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் அல்லாஹ்வே சொல்றான்னு சொன்னா நம்ம நம்பித்தான் ஆக வேண்டும். எந்த அர்த்தத்துல அது இல்லைங்கிற அல்லாஹ் வலாக்கின் லா தஷூரூன், அதை நீங்கள் உணர மாட்டீர்கள், வழங்க மாட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது இன்னும் சொல்ல போனா இவங்க சொல்லக்கூடிய அர்த்தத்தில் உயிரோடு இருந்தார்கள் வச்சுக்கிறீங்க. ஒரு ஆளு, நானே நீங்களும் வச்சுக்கிறீங்களேன், அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம கொல்லப்படுறோம். கொல்லப்பட்டோம்னு சொன்னா ஆனால் சாவல, உயிரோடு இருக்கிறாங்க. இவங்க சொல்ற அர்த்தப்படியே உயிரோடு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோம். உயிரோடு உள்ள ஒரு ஆளை கொண்டு போய் புதைக்கலாமா? உயிரோடு ஒரு ஆள் இருக்காருன்னு சொன்னா அவர் கொண்டு ஏன் புதைச்சாங்க? உயிரோடு இருக்கிறதுக்கு அர்த்தம் அது இல்லைன்னு சொன்னா புதைக்கிறீங்க. ஒரு ஆள் அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்படுறாரு, அந்த சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்டார்களா? உயிரோடு இருக்கிறாங்க, உயிரோடு உள்ள ஆளை எப்படி புதைக்கிறதுன்னு சொல்லி டேபிள் மேல படுக்க போட்டு வச்சிருந்தாங்களா? அடக்கிட்டாங்கல்ல. அடக்குனா என்ன விளங்குது? உயிரோடு இருக்கிறார்கள்ங்கிறது நீங்க நினைக்கிற அர்த்தத்தில் இல்ல. பாடி இறந்து போனாலும் அடக்கம் பண்றோம், வேற அர்த்தம் இருக்கு. அதே மாதிரி வந்து ஒரு மனுஷன் கணவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மனைவி வந்து அந்த திருமண உறவு நீடிக்கிற வரைக்கும் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண முடியாது. ஒருத்தன் அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டான். அவர் ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்டு விட்டார். அவருடைய மனைவி வேற கல்யாணம் பண்ணலாம், பண்ணக்கூடாதா? பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே இவங்க. உயிரோடு இருந்தா பண்ணக்கூடாது. புருஷன் உயிரோடு இருந்தா புருஷன் இருக்கும்போது எப்படி இன்னொரு கல்யாணம் பண்றது? அப்ப இவங்களும் என்ன பண்ணுவாங்க, ஒரு இளம் பெண்ணு அப்பதான் கல்யாணம் பண்ணாரு, போய் அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டாரு, என்ன செய்வாங்க? உடனே அந்த பெண்ணுக்கு மறுமணம் செய்து வைப்பார்களா? வைத்தார்களா இல்லையா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அல்லாஹ்வுடைய பாதையில் கொல்லப்பட்ட வீரர்களுடைய மனைவிமார்களுக்கு மறுமணம் செய்யப்பட்டுச்சா இல்லையா? மறுமணம் செஞ்சிட்டோம்னா ஆள் காலின்னு அர்த்தம். ஒரு ஆளுடைய மனைவிக்கு மறுமணம் செய்து வைத்து விட்டால் அவர் மௌத்தாகி விட்டார், இந்த அர்த்தம் கிடையாது. நம்ம இந்த இவங்க நினைக்கிறாங்களே, வியாக்கியானம் கொடுக்குறாங்களே, ஒரு ஊரா சுத்திட்டு இருப்பாருன்னு, சுத்திக்கிட்டு இருக்கிற ஆளுடைய பொண்டாட்டி எப்படி நீ கல்யாணம் பண்ணுவீங்க? ஒரு பொண்ணுடைய புருஷன் ஒரு ஊரா சுத்திட்டு திரியிறாரு, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களா நீங்க? சரி, அல்லாஹ்வுடைய பாதையில் ஒருத்தர் கொல்லப்படுறாரு, கணவனை இழந்தவர்கள் 4 மாதம் 10 நாள் இதா இருக்கணும். அதாவது மறுகல்யாணம் பண்ணாம அலங்காரங்களை தவிர்த்து மேக்கப்புகள்லாம் செய்யாம ஒரு 4 மாதம் 10 நாள் இருக்க வேண்டும். கர்ப்பிணி